வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தும் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு சிக்கலில் எடப்பாடியா அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இதுல இன்னும் சில விஷயங்கள் வேலுமணி அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காரு, அதே போல செல்லூர் ராஜு அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ எல்லாவற்றையுமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது அதுக்கு முன்னாடி உங்க நண்பர்களுக்கு இதை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது எப்படி இருந்தது, ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது எப்படி இருந்தது, ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்தபோது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி அவங்கெல்லாம் ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு தெரியவில்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னா நேரா நேரத்துக்கு மீட்டிங் நடத்துவாங்க. மற்ற விஷயங்களை பண்றாங்களோ இல்லையோ மீட்டிங் நடக்கும், கூப்பிட்டு வச்சு எல்லாரையும் வாங்குவாங்கன்னு வாங்குவாங்க. பட் தேர்தல் ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு. பட் இப்போ வரைக்கும் ஒரு மீட்டிங்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அதிமுகவில் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து Pugazhendhi, J C D Prabhakar and K C Palaniswami இவங்க ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை ஏற்படுத்தி எல்லோரையும் சந்திச்சு பேச போறோம் அப்படிங்கிறாங்க. யார் யாருக்கு என்ன பதவி அப்படின்லாம் அவங்க சொல்லலை. ஆனால் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா அதிமுகவுடைய ஒற்றுமை நமக்கு முக்கியம் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த ஒற்றுமைக்கு இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். மூன்றாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்திலேயே முடங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில தொண்டர்கள் வந்து ஃபீல் பண்றாங்க. எங்க சேலத்துல இருந்துட்டு கட்சி நடத்தினா எப்படிங்க, சென்னைக்கு வர வேண்டாமா அப்படின்னு. எங்க சென்னையில மத்திய சென்னையிலையும் டெபாசிட் வாங்கல, சவுத் சென்னையிலும் டெபாசிட் வாங்கல, வந்து என்னங்க பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல ஜெயகுமார் வந்து ஒரு நாலஞ்சு மாவட்ட செயலாளர்கள் மேல கம்ப்ளைண்ட் சொன்னாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம். இந்த ஓட்டு எண்ணிக்கை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கான நிலைப்பாடு என்ன, யாரை எங்கே எப்படி அடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறாரு, அதிமுக இருக்கிற எல்லாரையுமே எல்லாருக்குமே அழைப்பு கொடுக்கிறாரு. நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்பட்டாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவோட பதவியேற்பு விழாவுக்கெல்லாம் கூட இவரு ஓபிஎஸ் போயிட்டு வந்தாரு. அவருக்கு வந்து பாஜகவுடைய அனுசரணை இருக்கு. ஆனா அது கட்சியை வந்து காப்பாற்றுகிற அளவுக்கோ அல்லது அதிமுகவை கைப்பற்றுகிற அளவுக்கோ ஓபிஎஸ்க்கு பலம் இல்லை. அதை நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். ஆனா எடப்பாடி அவர்கள்ட்ட பா எல்லாமே இருக்கு, கட்சியும் இருக்கிறது, இரட்டலை சின்னமும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் எங்கே மிஸ் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? நாட்டு மக்களை ஆஹ் தான் வந்து பொய் சொல்றோமா உண்மையை சொல்றோமாங்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாரு. ஆஹ் குறிப்பா அவருடைய இதுல பாராளுமன்ற தேர்தல் பரப்புரையில என்ன பேசுறோம், பிஜேபி எதிர்க்கணுமா திமுகவை எதிர்க்கணுமான்னு தெரியல அவருக்கு. பிஜேபி எதிர்த்து இருந்தால் இன்னும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். விருதுநகர்ல விஜயபிரபாகரன் ஜெயிச்சிருப்பாரு. நான் சொல்ல வந்து புரியுதா? இது வந்து பாராளுமன்ற தேர்தலா சட்டமன்ற தேர்தலான்னு தெரியாமலே ஒரு கட்சி தலைவர் பேசுறார் அப்படின்னா அது என்ன அர்த்தம் சொல்லுங்க. ஸோ இந்த புரிதல் இல்லாமல் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல ஒரு கூட்டல் கழித்தல் வந்து சொல்றாரு ஒரு பேட்டியில, அதாவது சேலத்துல உட்காந்துட்டே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தொன்பது பர்சன்டேஜ் வாங்கினாங்க பாஜக, இப்போ ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க பத்தொன்பது பர்சன்டேஜ் வாங்கிட்டோம், இப்போ ஒரு பர்சன்டேஜ் அதிகமா வாங்கியிருக்கோம். இது என்னங்க கணக்கு இது? அதுல பாஜகவும் இருந்துச்சு, பாஜகவும் இருந்துச்சு, அப்போ பாமகவும் இருந்தது, தேமுதிக இருந்துச்சு இல்லையா? அப்ப என்ன கணக்கு போடுறீங்க நீங்க? ஸோ இந்த கணக்கு தான் வந்து ஒரு ஃபெயிலியரான கணக்கு அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். எட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிகப்பெரிய தோல்வி, படுதோல்வி. ஆனால் இப்போ ஓரளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் தென் தமிழ்நாட்டுல சுத்தமா வாஷ் அவுட்டு, சில இடங்கள்ல நான்காவது இடம், நாம் தமிழர் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த இடத்துல தான் எச்சரிக்கை தேவை. அப்ப அங்க வீக்கா இருக்குது அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும்? ஒபிஎஸ் அவர்களை சேர்க்கணுமா வேண்டாமா? இல்ல டிடிவி தினகரனை சேர்க்கணுமா? இல்ல வேற ஏதாவது பண்ணணுமா? என்ன பண்ணா கட்சி வளரும்? கிட்டத்தட்ட அந்த ஒரு பன்னெண்டு பன்னெண்டு பாராளுமன்ற தொகுதி நினைக்கிறேன், அதுல ஆறு ஏழு இடங்கள்ல மூன்றாவது இடம், ரெண்டு இடத்துல நாலாவது இடம். சென்னையிலேங்க, சென்னையிலே வந்து நீங்க மூணாவது இடம், மத்திய சென்னையில தேமுதிக மூன்றாவது இடம், தென் சென்னையில ஏடிஎம்கே மூன்றாவது இடம். இப்படி இருந்தால் நீங்க எப்படி கட்சி நடத்த போறீங்க? நாங்க அதாவது தமிழ்நாட்டிலேயே பெரிய கட்சி, ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சி இல்லைங்க, எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ மீதியெல்லாம் எங்க? அதாவது நாற்பது தொகுதிக்கு சேர்த்து சொல்றேன் நான், எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக ஒன்றரை கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது அந்த வித்தியாசம் எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, அதை நீங்க யோசிக்கணுமா இல்லையா? ஸோ அது அதிமுக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய நேரம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கறத யோசிச்சு பண்ணுங்க தயவு செய்து. ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல இன்னொரு குறிப்பா ஆஹ் இவரு நம்ம வேலுமணி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே ஒரு பேட்டி கொடுத்தாரு, ஏன்டா கொடுத்தோம்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதாவது பா பாஜகவோடு நம்ம கூட்டணி சேர்ந்திருந்தால் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு இடங்கள் நாங்க வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொன்னாரு. உண்மைதாங்க, சேர்ந்திருந்தால் அது செய்தும் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. நீங்க பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி வைங்க, நாங்க சட்டமன்றத்துக்கு நாங்க தனிச்சு நிக்க போறோம்னு சொல்லிட்டு போங்க, அவ்வளவுதானே, சிம்பிள். அமித்ஷா அவங்களும் கூப்பிட்டாரு, ஜன்னல் திறந்திருக்கு, கதவு திறந்திருக்குன்னு சொன்னாரு. அண்ணாமலை மேல இருக்கிற கோபம், நீங்க ஒரே வார்த்தை சொல்லுங்க, அண்ணாமலையை பதவி விட்டு தூக்கினால் நாங்கள் கூட்டணிக்கு வர தயார்னு ஏன் ஓப்பனா அறிக்கை விடல? விட்டுருந்தீங்கன்னா நீங்க முப்பது எம்பி நீங்க வச்சுங்க, அது திமுக ஜெயிக்குதா இல்ல ஏடிஎம்கே ஜெயிக்குதா, முப்பது இருபது எம்பி கூட வச்சுங்க. இருபது எம்பிக்கள் இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? போய் எடப்பாடியும் இன்றைக்கு மோடி அவர்கள் பக்கத்துல போய் உட்காந்துருப்பீங்க. எப்போ முன்னாடி என்டிஏ கூட்டணின்னு உங்களை அடிச்சு பக்கத்துல உட்கார வச்சார் இல்லையா, அதே மாதிரி போய் உட்கார்ந்துருப்பீங்க. ஸோ அதை மிஸ் பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ அதுதான் இன்னைக்கு உங்களை இந்த நிலைக்கு ஆட்படுத்தி இருக்கிறது. எந்த இடத்துல கூட்டணி வைக்கணும், எந்த இடத்துல கூட்டணி வைக்கக்கூடாது. சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி பாஜகவோட வேண்டாம், பாராளுமன்றத்துல வச்சிருக்கலாமே. இப்ப நம்மளே தான் சொன்னோம், கட்சியை காப்பாற்றணுங்கிறதா இபிஎஸ் வந்தாருன்னு பாராட்டினோம், எல்லா வேலையும் செஞ்சோம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் உங்களுக்கு எம்பி பதவி வேணும் அப்படின்னா நீங்க பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதுதான் ஓபிஎஸ் சொல்றாரு. சசிகலா அதை எதிர்க்கவில்லை, டிடிவி தினகரனும் அங்கதான் இருக்காரு. அதுக்கப்புறம் வாங்க சட்டமன்றத்துல அங்க தனித்து போட்டிடுறாங்க, பாஜக எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஏன்னா அவங்களும் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்க தனியா நிக்கட்டும், நாங்க தனியா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நின்றுருக்கலாமே. அதனால என்ன வந்துட போகுது சொல்லுங்க. ஸோ இதைத்தான் இந்த இடத்துல நம்ம என்ன தப்பு பண்றோம் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யோசிக்க வேண்டும். நீங்க பாஜக அதாவது இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இவங்களோட கூட்டணி யாரு, பாஜக அதிமுக கூட்டணி, பதினெட்டு பர்சன்டேஜ் பாஜக கூட்டணி, ரெண்டையும் கூட்டினால் என்ன ஆகுது, நாற்பத்தோரு பர்சன்டேஜ் வருது. திமுக நாற்பத்தாறு பர்சன்டேஜ். ஸோ அஞ்சு பர்சன்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இடங்கள்ல குறைஞ்சபட்சம் ஒரு பதினைந்து இடங்கள்லயாவது நீங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். பத்து பதினஞ்சு இடங்கள் சொல்லுங்க. அதுவே இன்னைக்கு பாஜகவுக்கு பலம் தானே. இருநூத்தி நாற்பதுங்கிறது இருநூத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுங்கிறது முந்நூறாயிரம் இருக்கும்ல. ஸோ உங்களால அவங்க ஒரு முந்நூறு இடங்கள் பெற்றிருப்பார்கள் இல்ல. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இவர்கள் திங்க் பண்ணியிருக்கலாம். இப்ப ஓபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுகவை ஒன்றுபடுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கும், அப்படி இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வராது. ஸோ அதனால நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படுவோங்கிறார். ரெண்டாவது, பாஜகவுடைய கூட்டணியை பற்றி ஓபிஎஸ் அதிமுக வந்த அப்புறம் அதிமுக கட்சி என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் பண்ணுவாரு. உடனே ஓபிஎஸ் வந்து பிஜேபி ஆதரவாளர் அப்படின்னு முடிவு கட்டுவீங்க. அப்படி கிடையாது. வெளியில கட்சி கட்டுப்பட்டுன்னா அவர் ஏன் போக போறாருங்க? ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது பாஜக கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க ஜெயலலிதா. இல்ல இல்ல பாஜக கூட்டணி வச்சுதான் ஆகணும்னாரா ஓபிஎஸ்? கிடையாது இல்ல. அதே மாதிரிதான் இப்பவும் அது மாறாது எப்பவுமே. அது அந்த சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. நீங்க இவங்க சசிகலா அவர்களே, அண்ணாமலை என்ன பண்ணாரு, இந்துத்துவவாதி இவங்க ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி ஒரு போற போக்குல சொல்லிட்டு போனாரு. அதுக்கு என்ன சொன்னாங்க, அவர் அரசியல் அறிவு இல்லாமல் சொல்றாரு அப்படின்ட்டாங்க. இது வரைக்கும் சசிகலா அவர்களுக்கு சமீபத்துல பாஜக நிறைய உதவிகளை செய்திருக்கிறது. ஆனாலும் ஜெயலலிதா அவர்களை பத்தி ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போது சசிகலா பொங்கி எழுகிறார். அங்க ஓபிஎஸ் வாயை திறக்கல. ஓபிஎஸ் தான் முதல்ல வந்திருக்கணும். ஏன்னா அது நான் வந்து ஜெயலலிதா அவர்களை அவ்வளவு நான் வந்து ஒரு கடவுளாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறவர். அவர் எது தரி அண்ணாமலை சொன்னதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னா சொல்லியிருக்கணும் இல்லையா? டிடிவியா சொன்னார் போற போகிற, இல்லைங்க அவர் சொல்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டார் டிடிவி. ஆனா ஓபிஎஸ் வாயை திறக்கல, எடப்பாடி வாயை திறக்கல. தன்னை அதாவது ஜெயலலிதா அவர்கள் கொள்கை இது பொதுச் செயலாளராக இருந்த ஒரு கட்சியோட பதவி அப்படியே எடுத்துட்டு இருக்கிறவர் எடப்பாடி. மத்த ஜெயகுமார் அறிக்கை விடுறாரு, சிவிசண்முகம் அறிக்கை விடுறாரு, கே இவர் முனுசாமி விடுறாரு, வேலுமணி பேசுறாரு, எல்லாம் ஓகேங்க. எடப்பாடி அவர்கள் முதல் அறிக்கையை வெளியிட்டிருக்க வேண்டும். ஒரு கட்சியோட தலைவராக என்னுடைய கட்சி தலைவரை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை கிடையாதுன்னு முதல் எதிர்ப்பு அறிக்கை எடப்பாடியிடமிருந்து தான் வந்திருக்கணும். ஏன் வரல?
ஸோ அப்ப கட்சியை நடத்துவதற்கான திறன் உங்கள்கிட்ட இல்லை. மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை நீங்கள் செய்யல, அதனாலதான் உங்களுக்கு ஓட்டு போடல. முதல்ல அதை புரிஞ்சுங்க. மக்கள் உங்களிடம் என்ன எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை செய்யாததால் கடந்த மூன்று பெரிய தேர்தல்கள்ல நீங்க தொடர்ந்து தோல்வி விடுறீங்க. அதாவது தி திமுக வந்து தொடர்ந்து மூன்று வெற்றிகளை பெற்றதே கிடையாது. கலைஞர் கலைஞராக இருந்த போதும் சரி, இவர் அண்ணா அவர்கள் இருந்த போதும் சரி, மூன்று தொடர் வெற்றி, பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், திரும்பவும் பாராளுமன்ற தேர்தல். ஸோ இப்படி ஒரு தொடர் வெற்றி அவர்கள் பெற்றதே கிடையாது. இப்பதான் இதுதான் முதல் முறை. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பண்ணிட்டாங்க, இன்னும் பெரிய சாதனையை ஸ்டாலின் பண்ணிடுவார். ஆனால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தன்னுடைய தோல்விக்கான காரணத்தை கண்டறியாமல் அதை வந்து முழு பூசணிக்காய் தூக்கி ஒரு மூட்டை அரிசியை போட்டு அதை போட்டு மூடி மறைக்க பார்க்கிறார். அதை மறைக்கவே முடியாது. மக்கள் மனசுல ஆழ பதிஞ்சுதான் இருக்குங்க. அதாவது கட்சியோட ஒற்றுமை அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுக்கு மிக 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 முக்கியம். ஆமா, அதாவதுங்க நம்ம வந்து இந்த காளை மாடு நாலு நாலு மாடுகளும் சிங்கம் கதை தான். ஆமா, அந்த நாலு மாடு ஒன்னா இருந்தா வந்து சிங்கம் வந்து சிங்கத்துக்கு உணவு கிடைக்காது. நாலு பேரையும் பிரிச்சு விடுவோம். அது அந்த பக்கம் புல்லு இருக்குது, இந்த பக்கம் புல்லு இருக்குது காட்டி விட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நாலு மாடை அடிச்சு சாப்பிடலாம்னு சிங்கம் முடிவு பண்ணிடும். அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ பாஜக. ஸோ அதுக்கு ஒத்து ஊதிட்டு இருக்கிறார் எடப்பாடி. ஒண்ணு நீங்க பாஜகவோட கூட்டணி போயிருக்கணும், இல்லையா ஓபிஎஸ் டிடிவி சசிகலாவை இணைத்து நீங்க வந்து அந்த கட்சியை பலப்படுத்தி யாருக்கு வேணா பதவி கொடுங்க, தொண்டர்கள் கையில விட்டுருங்க. இப்ப நீங்க மூணு தடவை தோத்துட்டீங்களா, ரிசைன் பண்ணுங்க. ரிசைன் பண்ண தொண்டர்கள் நடத்தட்டுங்க. பொதுச் செயலாளர் யாருன்னு தொண்டர்கள் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணட்டும். இந்த முறை நீங்க அஜித்தை கூட கொண்டு வந்து கூட நிறுத்துங்க ஒரு வேட்பாளரா. அவரு நிக்கட்டும், எடப்பாடி நிக்கட்டும், கே சி பழனிசாமி நிக்கட்டும், ஓபிஎஸ் நிக்கட்டும், சசிகலா நிக்கட்டும், யார் வேணா நிக்கட்டுமே. தொண்டர்கள் முடிவு பண்ணட்டும் யார் நமக்கு தலைவரா வரணும்னு. அதுக்கப்புறம் அவர்கள் தவறு செய்தால் அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ இதைத்தான் வந்து கட்சி வந்து முடிவு பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா யாருமே கட்சியை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு. ஸோ அந்த சிக்கலை சரி செய்யாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படியே ஓட்டிட்டு இருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ கமெண்ட்ஸ் போயிடலாம், பெரிய கண்டென்ட் ஒன்றும் இல்லை. பட் அதிமுகவை நம்ம வந்து நான் உட்காந்து நம்ம பலப்படுத்த போறது இல்லை. பட் இருக்கிற சூழ்நிலைகளை அப்பப்போ நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை ஏற்றுக்கொள்வது அதிமுகவுடைய அதிமுக கட்சியோட முடிவு, அவ்வளவுதான். நம்ம என்ன சொல்ல முடியும்? Anyway guys, thank you. அதே போல தமிழிசை பற்றின ஒரு போஸ்ட் போட்டு நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. பட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நீங்க போடுங்க, பட் அதோட உண்மைத்தன்மை இன்னைக்கு ஆந்திர சட்டமன்றம் வந்து இன்னைக்கு கூடி, சட்டமன்றம் இல்லை, அந்த இப்போ இது பதவியேற்பு விழா நடந்துச்சு. அந்த பதவியேற்பு விழால அமி அமித்ஷா வந்து இப்படி மிரட்டுறாரு. யார?
தமிழிசை. அதை பத்தி கேரள காங்கிரஸ் வந்து எதிர்க்குது. பெண்களை இப்படி அவமதிக்க கூடாது, உங்களுக்கு வேணும்னா நீங்க ஒரு ரூம்ல கூப்பிட்டு வச்சு விசாரிங்க, அதை விட்டுட்டு ஒரு பப்ளிக் பிளேஸ் பிளேஸ்ல வந்து அவங்கள மிரட்டுற மாதிரி பண்ணா என்ன அர்த்தம், நீங்க எவ்வளவு பெரிய கட்சி தலைவராக கூட இருங்க அப்படின்னு சொல்லி கேரள காங்கிரஸ் ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. அது என்ன காரணம்னு தெரியல. தமிழ்நாட்டுல இருந்து பெரிய எதிர்ப்பு வரவில்லை. நம்ம வந்து அதை பத்தி போஸ்ட் போட்டிருந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. பட் உண்மையிலேயே தமிழிசையே அப்படி செய்தது தவறு. ஓப்பன் பிளேஸ்ல எப்பொழுதும் யாரையும் திட்டுவதோ அல்லது இப்படி இப்படி மிரட்டுறதோ கண்டிப்பா கூடாது. அது எவ்வளவு எவ்வளவு பெரிய உலகத் தலைவராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. அது பெண்களுக்கு எதிரான குற்றம் அப்படிங்கிறத விட அவரை என்ன வான் பண்ணாருங்கிறது தமிழிசை தான் சொல்லணும். ஏன்னா வேற யாருக்கும் கேட்டிருக்காது. ஸோ அதனால அது அவங்க தான் சொல்லணும். பட் அந்த தவறு நடந்திருக்கிறது. நம்ம விரிவாக இன்னைக்கு ஏழரை மணிக்கு பேசுவோம். ஏன்னா மேலும் சில தகவல்கள் அதில் கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றி மீண்டும் இன்று மாலை பேசுவோம். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. எஸ், welcome Narayanan, welcome. தமிழக காங்கிரஸ் தலைவர் ஏதோ பேச்சு சலசலப்பு ஏற்பட்டுள்ளது, அது என்ன விஷயம்? அது நிறைய இருக்குங்க, நிறைய டீட்டெயில் இருக்கு. நம்ம அதுவும் சாயந்தரம் ஒரு டாபிக்ல பேசுறோம். அதாவது இவர் இவி கே எஸ் இளங்கோவன் வந்து செல்வ பெருந்தகைக்கு அழகான பதில் அளித்திருக்கிறார். இனிமேலாம் நம்ம காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றதெல்லாம் கஷ்டம், ஆனால் நம்ம இப்ப இருக்கிற கூட்டணியை கண்டினியூ பண்றதுதான் நல்லது. ஸோ நம்ம தேவையற்ற வார்த்தைகளை உதிர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அதை பத்தி பேசுவோம். எஸ் நாராயணன், எம்ஜிஆர் ஜெயலலிதா பாடுபட்டு வளர்த்த அதிமுகவை எடப்பாடி அழித்து விடுவார் போல. அதாவதுங்க நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு தானே இருக்கிறோம், அந்த பர்சன்டேஜ் குறையுது பர்சன்டேஜ் குறையுதுன்னா அதிமுகவை இவர் சரியா சரியாக வழி நடத்தவில்லை அப்படிங்கிறது தான். ராஜினாமா பண்ணுங்க பேசாம, உங்களால முடியலன்னா. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதான் பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இப்படி முரட்டு பிடிச்சிட்டு இருப்பாரு பாருங்க. Would B J P N T K and Tamilaga Vetri Kazhagam would overtake A I A D M K in the future? B J P நாம் தமிழர் வாழ்க்கையில சேர மாட்டாங்க. நாம் தமிழரும் விஜய் கட்சியும் சேரலாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அவங்க பேசிக்கிட்டும் இருக்காங்கிற மாதிரி தான் தகவல்கள் இருக்குங்க. பட் பிஜேபியோட கண்டிப்பா இவங்க சேரவே மாட்டாங்க. ஈவன் இவரும் விஜயும் சேர மாட்டாங்க தான் நினைக்கிறேன். பிஜேபி நாம் தமிழர் எப்பவுமே சேர மாட்டாங்க. அதுவும் அடிக்கடி சொல்லிட்டு தானே இருக்காரு இவரு சீமா. எல்லோரும் சேர்ந்து செயல்படாமல் தான் மட்டுமே சர்வாதிகாரியாக இருக்க வேண்டும் என்று எடப்பாடி நினைப்பது நல்ல கட்சியை வளர்க்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு செய்யும் துரோகம் இது. நிச்சயமா அது ஒரு அது குற்றம் இருக்கிறதுங்க. ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் ஒரு தவறை செய்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது, பண்ணிட்டு தான் இருக்காரு. Good afternoon sir, did you see today's Chandrababu Naidu swearing ceremony? Rajini O P S attended when Tamilisai Come in Ajith Amit Shah called Tamilisai and warned something. ஆமா, அதை பத்தி வீடியோவே போட்டாச்சு நம்ம. இப்போ நான் பன்னெண்டு மணிக்கு வீடியோவே போட்டேன். ம் போட்டாச்சு போட்டாச்சு, அதை பத்தி வீடியோவே போட்டேன். What if E P S forge alliance with Tamilaga Vettri Kazhagam? இல்லைங்க, விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி சேர மாட்டார். அப்படி சேர்றதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிக்க மாட்டாங்க. அதிமுகவோட சேர்றதுக்கோ பிஜேபியோட சேர்றதுக்கோ அவர் ஏன் கட்சி சேர கட்சியை ஆரம்பிக்கணும்? நேரா பிஜேபியில போய் ஜாயின் பண்ணிடலாமே, எதுக்கு அது? ரெண்டையுமே செய்ய மாட்டார் விஜய். ஆமா, நீங்க ராங் கொஸ்டின்ஸ் கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். டெபாசிட் இழந்த மற்றும் மூன்றாவது இடம் பிடித்த மாவட்டங்களில் மாவட்ட செயலாளரை அழைத்து ஒரு கூட்டம் நடத்தலாம், அடுத்து என்ன தீர்வு காணலாம், இதை கூட செய்ய மாட்டேங்கிற எடப்பாடி. அப்படி இல்லை, மாவட்ட செயலாளர் பதவி விட்டு தூக்குங்க. முதல்ல நீங்க தான் பதவி விடணும். ஏன்னா நாற்பது இடங்களை இழந்திருக்கீங்க. அப்படி பார்த்தா பாஜக தமிழர்களுக்கு பிடிக்கவில்லை, அவர்களுடன் கூட்டணி வைத்திருந்தால் அதிமுக முழுமையாக வெறுத்திருப்பார்கள். எப்படி சில பகுதிகள் ஜெயித்திருக்க முடியும்? ஆமா, ஒரு பத்து பதினஞ்சு இடங்கள் ஜெயிச்சிருக்கலாங்க, பட் சட்டமன்றத்துல கூட்டணி வேண்டாங்கிறேன். அதை மாதிரி சேர்ந்தா கூட இன்னைக்கு ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு நல்ல பலம் கிடைச்சிருக்குன்னு சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம யோசிக்கணும் இல்லையா, அதுக்காக சொல்றேன். O P S is now B J P person, so he cannot come into A D M K. கிடையவே கிடையாதுங்க. இப்பவும் அவர் அதிமுக உறுப்பினராகத்தான் தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் பிஜேபியில போய் சேர்ந்துட்டாரா? சொல்ற ஸ்டேட்மெண்ட் தப்பு சைமன். அந்த மாதிரி எல்லாம் ஒருத்தரை சொல்லவே கூடாது. பிஜேபியில போய் ஜாயின் பண்ணிட்டாருன்னா அப்ப சொல்லுங்க அவர் பிஜேபி பர்சன் சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். புரியுதுங்களா? பிஜேபியோட கூட்டணியில இருந்தார், அவ்வளவுதான். நம்ம அதை அதை வந்து கொச்சைப்படுத்த வேண்டாங்க. நீங்க அதை திரும்ப திரும்ப சொல்றீங்கன்னு நினைக்கிறேன், பட் அதை கொச்சைப்படுத்த வேண்டாம். எஸ் மாரப்பன், தேர்தலே முடிந்து விட்டது, எதற்காக இந்த தேவையற்ற விவாதமா? இந்த மாதிரி உங்க அரசியல் தெரியாத முட்டாள்களுக்கு அப்படிதான் தோணுங்க. நம்ம இப்ப ஃபியூச்சர்ல எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணணும்னு பேசிட்டு இருக்கோம், அதிமுக என்ன பண்ணணும்னு பேசிட்டு இருக்கோம். இது தேர்தல் முடிஞ்சிட்டு எதற்காக இந்த தேவையற்ற விவாதமா? என்னையா சொல்றீங்க? நிஜமாவே நீங்க எல்லாம் அரசியல் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களான்னு தெரியல எனக்கு. நாம என்ன பேசிட்டு இருக்கோம்? அதிமுக ஒன்றுபட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியுமா முடியாதான்னு பேசிட்டு இருக்கோம். இந்த டாபிக்கே வந்து தேவையற்ற விவாதம் போட்டா என்ன அர்த்தம்? உங்களுக்கு தேவையற்ற விவாதம் போயிட்டே இருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். Yes Simon, if A D M K to become like before means they should oppose B J P like how D M K is opposing them, then the present A D M K will get new life. நிச்சயமாக அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதிமுக தன்னுடைய முழு பலத்தோடு பாஜகவையும் திமுகவையுமே எதிர்க்கலாம், ரெண்டு பேரையுமே எதிர்க்கலாம், தப்பு கிடையாது. இன்னும் பலம் பெறுவீங்க. அதாவது அதிமுகவுக்கான திமுக எதிர்ப்பு வாக்குகள் கிடைக்கும், பிஜேபியோட எதிர்ப்பு வாக்குகளே கிடைக்கும். அது புரியல எடப்பாடி பழனிசாமிக்கு, வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்ண சொல்றீங்க? மக்களை பாக்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க. எடப்பாடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏடிஎம்கேவை நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாக்கி விட்டு டிஎம்கேவை எதிர்த்து பேசுங்க, அதி பிஜேபி எதிர்த்து பேசுங்கிறேன். அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஜெயிக்க முடியும். அதை தான் நான் சொல்றேன். அந்த புரிதல் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்ல. பிஜேபி எதிர்த்து ஒரு வாய் திறக்க மாட்டேங்கிறாருங்க. அப்புறம் எப்படிங்க அப்புறம் மக்கள் ஓட்டு போடுவாங்க? இது பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு தேர்தல். அதுல வந்து திமுக உட்காந்து பேசிட்டு இருக்காரு. மக்கள் எப்படி அதை யோசிப்பாங்க சொல்லுங்க? ஏய், இது நடக்கிறது வந்து பாராளுமன்ற தேர்தல். நீங்க பாஜக வந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எப்படி உங்களை வந்து நாங்கள் நம்புவது அப்படிங்கிறது. அதனாலதான் நாற்பது தொகுதியில இன்னைக்கு தோத்துருக்காங்க. அதுதான் உண்மை. எஸ் நாராயணன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கட்சியின் தலைவர் பதவி மட்டுமே முக்கியம், மக்களை பற்றியோ கட்சியை பற்றியோ அக்கறையே இல்லை. அவருக்கு சுயநலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சூப்பரா சொன்னீங்க, உண்மையே அதுதான். தான் கட்சி பதவியில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சியை அழித்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. நம்ம ஒரு தனி தலைப்பாவே போட்டு பேசலாம் போட்டிருக்கு. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அவர் எப்படிலாம் முதல்வர் ஆனார், அதுக்கு வழி கொடுத்தது சசிகலா. அவங்கள அழிச்சிட்டீங்க, அவங்கள கொண்டு போய் வெளில சேர்த்து கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. டிடிவி தினகரன் அவரை கட்சியை விட்டு நீக்கினீங்க. உங்களுக்கு நாலு வருஷம் ஆட்சி நடத்த உதவியவர் ஓபிஎஸ், அவரை ஒதுக்கிட்டீங்க. அவர் வெளில போறேன்னு சொன்னாரா? நீங்க தானே அமிச்சிங்க. கேட்டா அப்புறம் ஏன் தர்ம யுத்தம் பண்ணீங்கன்னு கேக்குறீங்க. நீங்க வெளில அமிச்சா அவர் தர்ம யுத்தம் பண்ணா வேற என்ன பண்ணுவாரு? ஸோ எதிர்ப்பே காட்டா பொட்டி பாம்பு அடங்கி போனோங்கிறாரா எடப்பாடி? அப்போ ஹாய் சுரேஷ் பாஸ்கர், வாங்க, welcome. என்னை பொறுத்தவரை eps ஒபிஎஸ் மீண்டும் ஏடிஎம்கேவில் சேர்த்து கொள்ள வேண்டும். டிடிவியுடன் கூட்டணி வந்தால் வைத்தால் போதும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் ஏடிஎம்கே ஆட்சியை பிடிக்க முடியும். அதுதான் சொல்றேங்க, ஒரு தன்னுடைய கட்சியை எப்படி வழி நடத்த வேண்டும்னு ஒரு கட்சி தலைவருக்கு தெரியலங்க. இது ஏடிஎம், அதாவதுங்க இவர் விஜயகாந்த் வந்து அதிமுகவை கடுமையாக எதிர்த்தவர். அப்படி ஆனாலும் ஒரு சில விஷயங்களை பண்ருட்டி ராமச்சந்திரனை வச்சு கன்வின்ஸ் பண்ணி நாற்பத்தோரு தொகுதிகள் கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி வச்சாங்க ஜெயலலிதா. ஏன் வச்சாங்க? வேற வழி கிடையாது. திமுகவை வெல்ல வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஒரு கூட்டணி, அந்த கூட்டணி எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்திருப்பாங்க திமுக. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது இடங்களை ஜெயிச்சாங்க திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த அந்த விஷயத்தை ஜெயலலிதா பண்ணலைன்னா ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அந்த மாதிரி சமயோத சமயோசிதமா வந்து யோசிக்கணுங்க. எதை நாம் சரியாக யோசிக்கிறோமோ, நீங்க கட்சி தலைவர் பதவி அதெல்லாம் ஓரம் கட்டுங்க, கட்சிக்கு எது நல்லது அதை பண்ணுங்க முதல்ல. Thank you, thank you Suresh. Yes, I mean I think uh, a Amit Shah is uh, warning her not to oppose அண்ணாமலை in Tamil Nadu. இல்ல இல்ல, அதாவது அந்த மாதிரி ஏதாவது இருந்தா நீங்க அங்க போய் வெளியில ஏன் சொல்றீங்க, அந்த மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு தான் வார்ன் பண்ணிருக்காரு. அண்ணாமலை பத்தி பேசாதீங்களா, அண்ணாமலை நிறைய தவறுகள் செய்திருக்காரு, அது நீங்க எதா இருந்தாலும் எங்கள்கிட்ட பேசுங்க, ஏன் வெளியில பொதுப்படையா பே- பேசுறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ச- தமிழிசை போறாங்க பேட்டி கேட்கறதுக்காக. எல்லாரும் போகும்போது கையெடுத்து கூப்பிட்டு போயிட்டாங்க, ஒண்ணுமே வாயை திறக்கல. அதுதான் சொன்னேன். அப்போ அவங்களுக்கு வசைப்பாடி இருக்கிறார் அமித்ஷா அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ நமக்கு கூடிய விரைவில் அந்த செய்தி வரும். நம்ம அன்னைக்கு ஏழரை மணிக்கு பேசுவோம் அதை பத்தி.
Why always A D M K become strong? We public have more choice now like B J P. நமக்கு பிஜேபி இருக்கு, நாம் தமிழர் இருக்கு, தமிழக வெற்றி கழகம் இருக்கு. பிஜேபியை நான் வந்து மாநில கட்சியாக அங்கீகரிக்கவே மாட்டேங்க. நீங்க எம்பி எலெக்ஷன்ல கூட இங்க வந்து ரெண்டு மூணு எம்பி ஜெயிச்சுட்டு போங்க, நாங்க அதை பத்தி கவலையப்பட மாட்டோம். ஆனால் மாநில கட்சியாக வந்து பிஜேபியை அங்கீகரிக்க கூடாது, தமிழையும் தமிழ்நாட்டையும் ஒழித்து கட்டி விடுவார்கள் அப்படிங்கிறது தான். எனக்கு கேட்டா பிஜேபிக்கு ஓட்டே போடக்கூடாது, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் தமிழர்களுக்கு எதிரான கட்சி பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை நிலை. அதனால நான் வந்து அவர்களை ஆதரிப்பதே நான் நாளைக்கு நான் நாம் தமிழர் கூட போய் ஓட்டு போட்டுருவாங்க, நாளைக்கு விஜய் கட்சி கூட ஓட்டு போட்டுருவேன். But I will not vote to இது பிஜேபி. சென்னை விமானத்தில் தமிழிசை செய்தியாளர்கள் பேட்டி கொடுக்காமல் புறக்கணித்து சென்றார். அப்படி என்றால் ஏதோ நடந்துள்ளது. அதான் அவங்க கோபத்துல போறாங்க. ஆமா, இந்த பிரச்சனையை வெளியில பேசினா பிரச்சனை ஆயிடுங்கிறதுனால நான் தான் சொல்லிட்டேன். நம்ம பன்னெண்டு மணிக்கு போட்டோமே போஸ்ட். எஸ், உண்மைதான் உண்மைதான். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அவங்க கோவத்துல போறாங்க. அண்ணாமலைக்கு அண்ணாமலை மேல அவ்வளோ பாசமா அன்பு இவர் அமித்ஷாவுக்கு அப்படிங்கிறதுதான் தெரியல. பட் பார்ப்போம். அதான் அவங்க ஆதங்கத்துல ஏதோ சொல்லிட்டாங்க. ஸோ தமிழிசை வந்து வேற ஏதாவது கட்சியில போய் சேருவாங்களான்னு தெரியல, பார்ப்போம். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நம்ம ஒரு ஏழரை மணிக்கு சந்திக்கலாம். ஸோ வந்த ஆதரவளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.